ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இங்கு வா, என்னுடைய பக்கத்தில் வந்து அமரு. உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்கிறேன். நான் என்னென்ன செய்ய போகிறேனோ அனைத்து விஷயங்களையும் நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன். யாருமே ஒரு விஷயத்தை செய்ய போகிறார்கள் என்றால் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நான் அப்படி அல்ல. என்னுடைய பிள்ளைக்கு நான் என்ன செய்ய போகிறேன், எப்படியெல்லாம் என்னுடைய பிள்ளையை வாழ வைக்கப் போகிறேன் என்பதை சொல்லிவிடுவேன். அப்பொழுதுதானே என்னுடைய பிள்ளை எந்த ஒரு மனதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். என்னுடைய பிள்ளை அமைதியாக இருந்தால்தானே நான் அமைதியாக இருக்க முடியும். அதனால் என்னுடைய பிள்ளைக்கு என்னென்ன விஷயம் நடக்கப் போகிறது, எது எது விஷயங்களை நான் செய்ய போகிறேன், எல்லா விஷயத்தையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லிவிடுவேன். உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டே இருக்கலாம் என்று முடிவு செய்து விட்டாயா என்ன? தங்கமே, தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கலாம் என்று முடிவு செய்து விட்டாயா? நல்ல விஷயங்களை பற்றி யோசிப்பதே கிடையாதா? வாழ்க்கையில் ஏதாவது நடந்தால் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமோ என்று நினைக்கிறாயா? தங்கப்பிள்ளையே, நீ எதையும் நினைத்து கவலைப்படவே வேண்டாம். இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் மிக மோசமாக இருந்தால் நாளைய நாள் மிக மிக சந்தோஷமாக இருக்கும். அப்படித்தான் எந்த நாளும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. நீயாக போட்டு எதையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வாழ வைக்கவே உன்னிடம் வந்தேன். அதை தவிர நான் உன்னிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நீங்களாகத்தான் எனக்கு பூஜைகளை செய்கிறீர்கள். அதை நான் அன்பாகத்தான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் தெய்வத்திற்கு செய்வதே வீண் என்று. ஆனால் நீங்கள் யாருக்கு, நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு செய்வது வீண். ஆனால் இந்த ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாலே அதுவே மிகப்பெரிய பலனை உங்களுக்கு தரும். தெய்வங்கள் நாங்கள் உங்களிடம் என்ன கேட்கிறோம் அதை முதலில் யோசியுங்கள். நீங்கள் உண்மையான அன்பை கொடுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் நல்லதை நாங்கள் தருகிறோம் என்று. நீ இப்பொழுது கூட கடனால் மிக மிக அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இந்த கடனையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முடித்து வைக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கடனையும் நிச்சயமாக முடித்து வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சகல விஷயங்களையும் உனக்கு நடத்திதான் வைப்பேன். இன்று போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும் என்று நினைக்காதே. கடனில்லாத வாழ்க்கையையும் உனக்கு நான் மாற்றி அமைத்துதான் தருவேன். எந்த அம்மாவுக்குத்தான் தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டால் பிடிக்கும் சொல் பார்க்கலாம். நீ அதிகமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறாய். இந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் உன்னை மீட்டு எடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தனியாக ஒரு ஆளாக எல்லோருக்கும் தெரிந்து போகும். அதாவது உன்னுடைய முகத்தை பார்த்தால் இவள் இப்படிப்பட்டவள், இந்த வேலையை செய்கிறாள், இவள் இந்த மாதிரி நல்லவள் என்று உன்னுடைய முகத்தை பார்த்தாலே எல்லோரும் கண்டுபிடிக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய இடத்தில் நடத்தி தான் வைக்கப் போகிறேன்.
எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. எதுவாக இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் கூட நிச்சயமாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி வழிநடத்தி கொண்டு தான் இருப்பேன். இந்த அம்மாவை நம்பினேன் நடக்கவே இல்லை என்று நீ சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வாராகியானவள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வாழ வைத்து பேரும் புகழுடனும் நிச்சயமாக உன்னை கொடிகட்டி பறக்க வைப்பேன். போதுமா? இனிமேல் எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது, சரியா? ஏனென்றால் நான் உனக்கு இருக்கும் பொழுது நீ எதையும் பற்றி தேவையில்லாமல் யோசிக்கக்கூடாது. நல்லதை மட்டுமே யோசிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் அதை சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். இந்த நேரம் என்றல்ல, எல்லா நேரத்திலும் இந்த வாராகி உனக்கு துணையாகவே இருப்பேன். எல்லா விஷயத்திலும் உனக்கு நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு பேரும் புகழுடனும் உன்னை நிச்சயமாக நான் கரை சேர்ப்பேன். நீதான் தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை யார் கையில் இருக்கிறது என்பதை மட்டும் பாருங்கள். நிச்சயமாக நீ ஏ பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் யோகமும் வரும், செல்வமும் வரும். என்னை நம்பி ஒருவன் அவனுடைய வாழ்க்கை தந்தானானால் நிச்சயமாக அவனை வாழ வைப்பேனே தவிர ஒரு நாளும் அவனை வீழ்ந்து போக விடவே மாட்டேன். சந்தோஷப்படு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்காக செய்து தருவேன் என்று நம்பு. எத்தனை பேருக்கு வாராகி கூட இருக்கிறாள் சொல் பார்க்கலாம். உனக்கு இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ சந்தோஷம்தானே பட வேண்டும். சகல விஷயங்களையும் நல்லபடியாக அனுபவிக்கத்தானே வேண்டும். நான் தானே உனக்கு அனைத்தும் அனைத்தும் என்று சொல்வாய். அனைத்துமாக இருக்கும் நான் எல்லா விஷயத்தையும் சரி செய்வேன் தானே. கண்களை நன்றாக எப்பொழுதும் நீங்கள் உற்று பாருங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருகிறேனா இல்லையா என்பதை பாருங்கள். உங்களுக்கு தேவையானது நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து கிடைக்கும். எதுவும் கிடைக்காதது என்பது இல்லை. நீங்கள்தான் உங்களை வாழ்க்கையில் எப்பொழுதும் சமாதானப்படுத்த வேண்டும். எல்லா விஷயத்திலும் எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் எல்லா விஷயத்தையும் நானே சரி செய்து உங்களுக்கு பிடித்தது போலவே அனைத்தையும் மாற்றுகிறேன். இந்த வாராகி யாருக்கும் சாதாரணமாக வாக்கு தருபவள் அல்ல.
ஒரு முறை ஒருவனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேனானால் அந்த வாக்கை நிச்சயமாகவே கடைசி வரைக்கும் நின்று காப்பாற்ற வேண்டிய வேலை என்னிடம் இருக்கிறது. வாக்கு கொடுப்பேன், நான் அதை மறப்பேன் என்பதெல்லாம் நான் கிடையாது. நான் ஒன்றும் மனிதன் அல்ல, தெய்வம். வாக்கு கொடுத்தால் எல்லாவற்றையும் ஞாபகம் வைத்து எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து தன்னுடைய பிள்ளைகள் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைப்பவள்தான் இந்த வாராகி. நம்பு, என்னை நம்பினால் நீ ஒன்றும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். நீ நம்பினால் மட்டுமே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சகலமும் கிடைக்க ஆரம்பித்துவிடும். பொன்னான பிள்ளை நீ, உனக்கு எல்லாமே இனிமேல் பொன்னாகவும் இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் பொருளாகவும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லதையே செய், நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் நல்லதேதான் நடத்துவேன். இன்று போல் நிச்சயமாக உன் கூடவே இருந்து உனக்கு வழி நடத்தி உன்னை வாழ வைத்து உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பெற்று கொடுத்து கொண்டே இருப்பேன். நீதான் தைரியமாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் எல்லா விஷயத்தையும் நீதான் பார்த்து பார்த்து நீதான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். அதனால் எதையும் நினைத்து மனம் வருந்தாமல் எல்லா விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக யாரிடமும் எதையும் ஒப்படைக்காமல் கண்ணும் கருத்துமாக இருந்து எல்லா விஷயத்தையும் செய். நிச்சயமாக நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.